ஹர ஹர சங்கர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். 5/6/2024 வைகாசி 23ஆம் தேதி புதன்கிழமை. திரும்ப சொல்றேன், 5/6/2024 புதன்கிழமை வைகாசி மாதம் 23ஆம் தேதி 12 ராசிக்கான பலன்களை பார்ப்போம். சரிங்களா? ஸோ மேஷ ராசி. மேஷ ராசி இழுபறியாக இருந்து வந்த பணிகளை செய்து முடிப்பீங்க. அலுவலகத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் மறையும். உடல்நிலையில் ஏற்ற இறக்கம் ஏற்படும். திட்டமிட்ட காரியங்கள் தாமதமாகத்தான் முடியும். சமூக பணிகளில் செல்வாக்கு உங்களுக்கு உயரும். வியாபாரத்தில் உள்ள நுட்பங்களை இன்னைக்கு நீங்க தெள்ள தெளிவாக புரிஞ்சுப்பீங்க. சோர்வு விலகும் நாள். அப்படியே கடந்த சில நாட்களாக வாரங்களாக ஒருவித சோர்வுல இருந்திருப்பீங்க. அது இன்னைக்கு விலகி போயிடும், கவலைப்படாதீங்க. சரியா? உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம். இதுல அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு பல விஷயங்கள்ல இழுபறிகள் மறையும். இழுபறியா இருந்துகிட்டு இருந்த விஷயங்கள் மறைஞ்சு ஓடிரும். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு ஏற்ற இறக்கமான நாள். கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு செல்வாக்கு இன்னைக்கு உங்களுக்கு உயரும். சரியா? அடுத்து நம்ம பார்க்க போறது ரிஷப ராசி. ரிஷப ராசி செயல்களின் தன்மைகளை அறிந்து செயல்படவும். அலுவலகத்தில் மாற்றமான சூழல் உண்டாகும். சில விஷயங்கள்ல தெளிவுகள் ஏற்படும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் சாதகமாக அமையும். அடுத்தவர் விவகாரங்களில் தயவு செஞ்சு தலையிடாம இருங்க. புதிய விஷயங்கள்ல விழிப்புணர்வுடன் இருங்க. பகை நெடுநாள் பகை சிறிது விலகும் நாள் இன்னைக்கு. சரியா? அதிர்ஷ்ட திசைன்னு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். சரி, இதுல கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு மாற்றமான நாள். ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க போற பயணங்கள் சாதகமாகும். மிருகசீஷ நட்சத்திரக்காரங்களுக்கு இன்னைக்கு விழிப்புணர்வுடன் எச்சரிக்கையுடன் செயல்படவும். சரியா? அடுத்து நம்ம பார்க்க போறது மிதுனம் ராசி. மிதுனம் ராசி பணிபுரியும் இடத்துல அனுசரித்து செல்லவும். எதிர்பாராத சில செலவுகள் உண்டாகும். மறைமுகமான சில தடைகள் மூலம் தாமதம் உண்டாகும். நினைத்த பணிகள்ல அலைச்சல்கள் ஏற்படும். வியாபார விஷயங்கள்ல பொறுமை வேண்டும். பிற மொழி பேசும் மக்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். நன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசைன்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு. அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 9. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு நிறம். உங்களுக்கான நட்சத்திரங்கள்ல முதலாவது நம்ம பார்க்க போறது மிருகசீரிஷ நட்சத்திரம். அனுசரித்து செல்லவும், எதிலும் அனுசரித்து செல்லவும். அடுத்து திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படும். புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு ஒத்துழைப்புகள் உங்களுக்கு பல வழிகளில் கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போறது கடகம் ராசி. கடகம் ராசி செயல்களில் இருந்து வந்த தடைகள் விலகும். தடைப்பட்ட வரவுகள் கிடைக்கும். நிர்வாகத்துறைகளில் திறமைகள் உங்களுக்கு வெளிப்படும். பணியிடங்களில் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். பேச்சுகளில் அனுபவம் வெளிப்படும். வியாபாரத்தில் மேன்மை ஏற்படும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு நிச்சயமா நிறைவேறும். கடவுள் உங்களுக்கு துணை இருப்பார். புதிய துறை சார்ந்த தேடல் அதிகரிக்கும். பெருமை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு தடைகள் விலகும் நாள். பூச நட்சத்திரக்காரங்களுக்கு வாய்ப்புகள் பல கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு தேடல்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். சரி, அடுத்து நம்ம பார்க்க போறது சிம்மம் ராசி. சிம்மம் ராசி வியாபாரத்துல புதிய அணுகுமுறைகளை கையாளுவீர்கள். முயற்சிக்கு உண்டான லாபம் கிடைக்கும். மனதில் நினைத்த காரியங்கள் சாதகமாக அமையும். பாடங்கள்ல இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். புதிய தன்னம்பிக்கை மனதில் உண்டாகும். விவேகமான செயல்பாடுகள் நன்மதிப்பை உங்களுக்கு ஏற்படுத்தும். நட்பு நிறைந்த நாள். உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 1. அதிர்ஷ்ட நிறம்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறம். சரி, அடுத்து நம்ம பார்க்க போறது மக. ஸோ இதுல நம்ம பார்க்க போறது மக நட்சத்திரக்காரங்கள். அதாவது சிம்ம ராசிக்கான மக நட்சத்திரக்காரங்களுக்கு லாபகரமான நாள். பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு குழப்பங்கள் விலகும். உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு மதிப்புகள் மேம்படும். சரியா? அடுத்து நம்ம பார்க்க போறது கன்னி ராசி. கன்னி ராசி எதிலும் விவேகத்துடன் செயல்படவும். எதிர்பாராத சில வரவுகள் உங்களுக்கு உண்டாகும். வெளியூர் சார்ந்த வேலை வாய்ப்புகள் சாதகமாக அமையும். தந்தை வழி உறவுகளிடத்துல அனுசரித்து நடந்து கொள்ளுங்க. ஆன்மீக பணிகள்ல நாட்டம் உண்டாகும். நண்பர்களிடத்தில் சிறு தூர பயணங்கள், நண்பர்களுடன் சிறு தூர பயணங்கள் உங்களுக்கு அமையும். லாபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசைன்னு பார்த்தீங்கன்னா வடக்கு. அதிர்ஷ்ட திசைன்னு பார்த்தீங்கன்னா வடக்கு. அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 3. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறம். உங்களுக்கான நட்சத்திரங்கள்ல உத்திரம் நட்சத்திரக்காரங்கள் விவேகத்துடன் செயல்படவும், அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு அனுசரித்து செல்லவும், சித்திரை நட்சத்திரக்காரங்கள் பயணங்கள் உங்களுக்கு சாதகமாகும். சரியா? அடுத்து நாம பார்க்க போறது துலாம் ராசி. ஐயா, அடுத்து நாம பார்க்க போறது துலாம் ராசி. துலாம் ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம். 5ஆம் தேதி, 6ஆம் தேதி, 7ஆம் தேதி 3 நாள் இன்னைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம். இன்னையிலிருந்து 5, 6, 7 துலாம் ராசிக்கு சந்திராஷ்டமம். கொஞ்சம் எச்சரிக்கையுடன் செயல்படுங்க. சரியா? சரி, விஷயத்துக்கு வருவோம். நீங்க மனதளவில் சில தெளிவுகள் உங்களுக்கு ஏற்படும். விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்கான சூழல் உங்களுக்கு அமையும். எதிர்பாராத சில அலைச்சல்கள் சில பல அலைச்சல்கள் உங்களுக்கு உண்டாகும். உத்தியோகத்துல சிறு சங்கடங்கள் தோன்றி மறையும். செயல்பாடுகளில் ஒரு விதமான சோர்வு ஏற்படும். எதிலும் பொறுமை வேண்டும், நிதானம் வேண்டிய நாள். சரியா? உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம். உங்களுக்கான நட்சத்திரங்கள்ல சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு பல விஷயங்கள்ல தெளிவுகள் ஏற்படும். சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு அலைச்சல்கள் மட்டுமே உண்டாகும். விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஸோ அதனால இப்ப திரும்ப என்ன சொல்ல வரேன்னா, துலாம் ராசிக்காரங்களுக்கு 5ஆம் தேதி, 6ஆம் தேதி, 7ஆம் தேதி 3 நாளைக்கு சந்திராஷ்டமம். அதனால தேவையில்லாத வெளியூர் பயணங்கள், தேவையற்ற பேச்சுகள், தேவையற்ற விவாதங்கள், சச்சரவுகள்ல ஈடுபட வேண்டாம். ஒரு 3 நாளைக்கு அமைதியா தியானத்துடன் இருங்க, நல்லதே நடக்கும். ஸோ அப்புறம் வாயை கொடுத்து வம்பளம் மாட்டிக்கிட்டு புலம்பாதீங்க. சரியா? ஸோ அடுத்து நம்ம பார்க்க போறது விருச்சிகம் ராசி. விருச்சிகம் ராசி நினைத்த காரியங்கள் சாதகமாக அமையும். குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். எதையும் சமாளிக்கும் பக்குவம் உங்களுக்கு உண்டாகும். உயர் பொறுப்புல இருப்பவர்களின் அறிமுகம் கிடைக்கும். வியாபார போட்டிகள் சற்று குறையும். முயற்சிகள் உண்டான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். பணிகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். தெளிவு மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசைன்னு பார்த்தீங்கன்னா வடக்கு. அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 2. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பச்சை நிறம். இதுல உங்களுக்கான விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு மகிழ்ச்சியான நாள். சரியா? அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு அறிமுகம் பல கிடைக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு தடைகள் விலகும். அடுத்து நம்ம பார்க்க போறது தனுசு ராசி. தனுசு ராசி நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். இழுபறியாக இருந்து வந்த வரவுகள் கிடைக்கும். எதிர்பாராத சில புதிய அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். நெருக்கமானவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். பணி நிமித்தமான சிந்தனைகள் அதிகரிக்கும். வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்படும். உதவிகள் கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 9. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறம். இதுல மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு வரவுகள் சில பல கிடைக்கும். பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஒத்துழைப்பு ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு முன்னேற்றம் பல வகையில் கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போறது மகரம் ராசி. மகரம் ராசி நினைத்த செயல்கள்ல பொறுமை வேண்டும். எதிர்பார்த்த சில வரவுகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். அதனால எல்லாத்தையும் நீங்க எதிர்பார்க்காதீங்க, சில மட்டுமே சாதகமாக அமையும். பழைய விவகாரங்கள் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். அணுகுமுறைகள்ல சில மாற்றங்கள் உங்களுக்கு உண்டாகும். செயல்களில் சிறு சிறு தடைகள் தோன்றி அமையும். இனம் புரியாத சிந்தனைகளால் மனதில் சோர்வு ஏற்படும். முயற்சி மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசைன்னு பாத்தீங்கன்னா தெற்கு. அதிர்ஷ்ட எண் பாத்தீங்கன்னா 2. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். இதுல உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு தயவு செஞ்சு உங்களுக்கு பல விஷயங்கள்ல பொறுமை வேண்டும். திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு மாற்றம் உண்டாகும். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு சோர்வான நாள். அடுத்து நம்ம பார்க்க போறது கும்பம் ராசி. கும்பம் ராசி வருமான உயர்விற்கான சூழல் அமையும். மறைமுக திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். உறவினர்களின் வழியில் நெருக்கடிகள் உண்டாகும். பணி விஷயங்கள்ல சற்று கவனம் வேண்டும். வியாபாரத்துல இருந்து வந்த சங்கடங்கள் தடையாக இருந்தவர்களை வெற்றி கொள்வீர்கள். உயர்வு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசைன்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு. அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 9. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். இதுல அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு உயர்வான நாள். சதய நட்சத்திரக்காரங்களுக்கு கவனம் வேண்டும் எதிலும். சரியா? புரட்டாதி நட்சத்திரக்காரங்கள் உங்களுக்கு இன்னைக்கு வெற்றிகரமான நாள். அடுத்து நம்ம பார்க்க போறது மீனம் ராசி. மீனம் ராசி திட்டமிட்ட காரியங்கள் நிறைவேறும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். அலுவலகத்துல திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். வெளியூர் பயணங்களின் விவேகம் வேண்டும். தொழில் சார்ந்த ரகசியங்கள்ல கவனம் வேண்டும். வாய விடாதீங்க, உளராதீங்க. குடும்பத்துல இருந்து வந்த நெருக்கடிகள் மறையும். வெற்றி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசைன்னு பாத்தீங்கன்னா தெற்கு. அதிர்ஷ்ட எண் இன்னைக்கு 1ஆம் நம்பர் உங்களுக்கு. அதிர்ஷ்ட நிறம் அடர்ச்சிவப்பு நிறம். இதுல உங்களுக்கான நட்சத்திரங்கள்ல புரட்டாதி நட்சத்திர காரங்களுக்கு காரியங்கள் நிறைவேறும். உத்திரட்டாதி நட்சத்திரங்களுக்கு பயணங்கள்ல கொஞ்சம் விவேகம் தேவை. சரியா? வேகமா எதிலையும் பயணம் படாதீங்க, கொஞ்சம் விவேகத்துடன் செயல்படுங்க. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு நெருக்கடிகள் பல மறையும். ஆகையால இப்ப நம்ம கடைசியா சொன்னது மீனராசி. ஆகையால இந்த 12 ராசிக்காரங்கள்ல நிறைய விஷய பேருக்கு ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். அதனால எதையும் மனசு உடையாதீங்க, கவலைப்படாதீங்க. திங்க் பாசிட்டிவ் ஆக்ட் லோக்கல் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லாத்தையும் நீங்க பாசிட்டிவா எடுத்துக்கிடுங்க, ஈஸியா எடுத்துக்கிடுங்க. கடவுள் உங்களுக்கு துணை இருப்பார். உங்க ஆத்ம பலனை திடகாரமாக வைத்துக் கொள்ள இறைவன் மட்டுமே உங்களுக்கு துணை இருப்பார் அப்படின்னு நம்புங்க. அருகில் உள்ள உங்களுக்கு பிடித்தமான கோயில்களுக்கு சென்று தியான வழிபாடு செய்யுங்க, தியானம் செய்யுங்க. உங்க மனதிற்கு திடம் உண்டாகும். சரியா? நல்லதே நடக்கும். நாராயணா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.